ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போடக்கூடிய hair pack தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட வந்து நான் பகிர்ந்துக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வடித்த கஞ்சி தண்ணி. இந்த வடித்த கஞ்சி தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம பொரியலுக்கு போடுற வந்து கடலைப்பருப்பு, அந்த வடைப்பருப்புன்னு சொல்லுவாங்களா, அதில் சேர்ந்தது வடைப்பருப்பு கிடையாது, அதில் சேர்ந்த பருப்பு, அந்த கடலைப்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கனாக்கா பச்சளை வந்து கரிசலாங்கண்ணியும் கீழாநெல்லியும் வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே வேரோடவே வந்து நான் பறித்து அப்படியே அலசி வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக எடுத்துட்டேன். இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக வந்து கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பாதாம் பருப்பு வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து பாப்பாங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து ஊற வச்சேன். சரி ரெண்டு கூட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். இப்போ வந்து நான் பெரிய ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். குட்டி ஜாரே வந்து போதுமானது. ஏன்னா வேரெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அரைப்படுறது கொஞ்சம் ஏதாச்சும் பிளேடு வந்து போயிருமோ என்னமோன்னு எனக்கு ஒரு பயம். அதனால வந்து நான் பெரிய ஜாரில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து பார்த்திங்கனாக்கா பாதாம் பருப்பு இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து நல்லா மையாக பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக இதுக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாத்து வந்து வடிகட்டுறதுக்குன்னே வச்சுருக்கேன். சாரியோட கிளது அதை என்ன சொல்ல, ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் தான் வந்து சாரீ கட்டியிருப்பேன். அதை அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கே வந்து நான் கிழிச்சிட்டேன். ஒரு பத்து டைம் பதினஞ்சு டைமுக்கு ஒருக்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் பார்ட்டாக வந்து கிழிச்சு நான் இதுக்கே வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டியாச்சு. இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தலையில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹேரில் வந்து எண்ணெய் சொத சொதன்னு வந்து நல்லா தேய்ச்சி சீவி சிக்கு எடுத்து வச்சுருக்கேன். தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் கூட ஹெல்ப்புக்கு இருந்துச்சு அப்படின்னா தனியாக அப்ளை பண்ணுறத விட ஹெல்ப்புக்கு இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு இல்லாதனால நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். இருந்தாலும் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், நானே வந்து அப்ளை பண்ணிக்குவேன். இந்த மாதிரி வந்து ஒரு கீழே பிரித்து பார்ட் பார்ட்டாக வந்து எடுத்து அப்ளை பண்ணிக்குவேன். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதே போல் பிரிச்சுட்டு அப்ளை பண்ணிக்குவேன். இது முடி வந்து அதிகமாக இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். பழகிடுச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லை. நான் இதே மாதிரி தான் வந்து அப்ளை பண்ணுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏன் நைட்டி போட்டு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில டைம் கேட்டிருக்கீங்க ஒரு சில பேர். ஆனால் நம்ம அப்ளை பண்ணும்போது இந்த கருப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் முட்டை இதெல்லாம் வந்து எனக்கு வாசம் அடிக்கும். சப்போஸ் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கரை பிடிச்சிக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டி போட்டு வந்து அப்ளை பண்ணுறேன். நைட்டி வந்து பார்த்திங்கன்னா புது நைட்டி வந்து யூஸ் பண்ண மாட்டேன், பழைய நைட்டி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.